ஓம் சக்தி நாகசக்தி. யாரும் அவசரப்படாமல் சாப்பிடுங்க. நாளைக்கு வரைக்கும், நாளை கழிச்சு வரைக்கும் புளியோதரை உங்களுக்கு தயாராக இருக்குது. அதனால் வந்து தீர்ந்து போகுமேண்டு யாரும் நினச்சிட வேணாம், அவசரப்பட்டுற வேணாம். நல்லா சாப்பிடுங்க. மூணு நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிடுங்க.
ஏனே இந்த இதுக்கு முன்னாடியே அன்னதானத்துல சாப்பிட்டு வந்தவங்கள என்ன செய்றது?
ம், அது அவங்களுக்கு கிடைச்ச வரம், அவங்களுக்கு கிடைச்ச பாக்கியம்.
பின்னாடி பாப்பா படுத்திருக்கு.
நீ அந்த பிள்ளை மேல உட்காந்துடாதீங்க.
இது இதில் தெரியாத ரகசியமெல்லாம் பல இருக்குது. நான் அப்புறமேல சொல்கிறேன் லாஸ்ட்டாக.
இந்த பக்கம்
சாப்பிடும்போது மூச்சு விடாமல் சாப்பிடுதுங்களே, என்னன்னு தெரியலையே. முழிக்குதுங்களா மூச்சு விடாமல் இருக்குங்களான்னு தெரியல.
மூச்சு விடாம.
டாக்டர் தான் உண்மை சொல்லுவார். டாக்டர் கூட இருந்தாலும் கூட கழட்டி விட்டுட்டு இப்படி சாப்பிடுறியா டாக்டர்? என்ன டாக்டர் நியாயம்? ம், சாப்பிட்டு வந்துடுறீங்களா? ஆ.
எலி போட்டா அழுதுகிட்டே இருக்கும். சாப்பாடு ஊட்டி விட்டு.